Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சு weight loss பண்ணுறது எப்படின்றது பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான வீடியோ பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெயிட் லாஸில் நம்ம பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அதாவது மெயின் டிஷ் ரைஸு, சப்பாத்தி, இட்லி, தோசை எதுவாக இருந்தாலும் 25% மேலே எடுத்துக்கக்கூடாது. மார்னிங் டீ காஃபிக்கு பதிலாக இன்றைக்கி நான் எடுத்துக்க நினச்சது சினமன் போட்டு ஒரு ரெஃப்ரெஷிங் லெமன் டீ. அதுக்கு 3 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் பட்டைத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 2 துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான ரெஃப்ரெஷிங் லெமன் டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்கிட்ட எதுவுமே மாவு இல்லாததுனால ப்ரெட்டை வச்சு ஒரு சாண்ட்விச் தான் ரெடி பண்ண போகிறேன். இதை எப்படி செய்யணும்னா, ப்ரெட்டை முதல்ல ஒரு 30 செகண்ட்ஸ் போல் டோஸ்ட் பண்ணிக்கணும். இதை டோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, 2லேருந்து 3 பச்சை மிளகாய், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடுங்க. லைட்டாக டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டில் இதை ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறதுனால நம்ம நிறைய வந்து ஆனியன் டொமேட்டோ எடுத்துக்கிறதுனால நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் ஆன் ஆகும் மீலில். ஸோ இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி அமர்த்தி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து நம்ம தவா ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதை வந்து டோஸ்ட் பண்ணும்போது மேலாப்பில் நல்லா அப்படி அமர்த்தி விட்டால் தான் அந்த ஆனியன் அண்ட் டொமேட்டோலாம் நல்லா வந்து பிளெண்ட் ஆகி வரும். ஸோ இப்போ டோஸ்ட் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு டோஸ்ட் தாங்க. ஏபிசி ஜூஸ், அதாவது ஆம்லா, பீட்ரூட், கேரட், கொஞ்சமாக கோகோனட், மீந்திருந்த கோகோனட்டையும் கிரேட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அந்த ஜூஸும் ஒரே ஒரு டேட்ஸும் எடுத்திருக்கேன். ஸோ இதுவே எனக்கு ரொம்ப போதுமானதாக இருந்து பயங்கர ஃபில்லிங்காகவும் இருந்தது. ஜூஸில் வேணும்னா நீங்கள் சியா சீட்ஸ் கூட ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழத்தை எடுத்துக்கோங்க. அது கூடவே 2லேருந்து 3 பாதாம், அப்படி இல்லைனா முந்திரி, 1லேருந்து 2 ஸ்பூனுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமல் இருக்கும். லஞ்சுக்கு ஓவர் நைட் ஊற வச்சு வடித்த கருப்பு கவுனி அரிசி அரை கப், 3 விதமான பருப்பும் சேர்த்த சௌச்சௌ போட்ட கூட்டு ஒரு ஃபுல் கப் நிறைய எடுத்திருக்கேன்.
அரை கப் அவரைக்காய் பொரியல், கொஞ்சமாக ப்ரோட்டீன்ஸ்க்கு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பிட்டு ஃபைனலாக தான் நீங்கள் வந்து ரைஸும் கூட்டும் எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கும் போது ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கிறதுனால கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக சாப்பிடுவீங்க. தயிருக்கு பதில் 2 பாதாம், அப்படி இல்லைனா முந்திரி, அதுவும் இல்லைனா ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar. இது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையோ உப்பு கடலையோ எடுத்துக்கலாம். ஆயில் ஃப்ரீ ஸ்நாக்ஸாக எடுத்துக்கோங்க. டின்னருக்கு ஒரே ஒரு ரோட்டி, உருளைக்கிழங்கு சப்ஜி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு பாதாம், ஃபேட் கட்டர் ட்ரிங்க்கு, ஜீரக தண்ணி தான். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என்னோட ட்ராவல் வீடியோஸ் FB பேஜில் வித்யா வியூஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க.